உங்கள் அம்மா கிட்டேருந்து நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டிருப்பீங்க, கேரட்டை சாப்பிடு, கேரட்டை சாப்பிடு, அவை உங்களுக்கு நல்லா பார்க்கறதுக்கு உதவி செய்யும். சரி, சயின்ஸோட அதை திரும்பவும் அம்மாவுடைய சொல்லுக்கு ஈக்குவலாக இருக்குதான்னு பார்ப்போம். உண்மையிலேயே நம்ம சயின்ஸுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு ஹிஸ்ட்ரியை வந்து பார்ப்போம். ரெண்டாம் உலக போரின் போது பார்த்தீங்கன்னா ரேடார் அப்படிங்கிற எதிரி விமானங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக பிரிட்டிஷ் விமானிகள் இந்த ஆடம்பரமான புதிய ரகசிய அமைப்பை வச்சுருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அது ரேடார் இல்லை. பாருங்கள், எங்கள் வேதியியலாளர் நண்பர் சாட் ஜோன்ஸ் இங்கிருந்து கதையை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த ஆடம்பரமான புதிய ரேடார் அமைப்பு விமானிகளுக்கு அவங்களுடைய எதிரியை விட பெரிய நன்மைகளை கொடுத்துச்சு. நன்மையை ரகசியமாக வச்சிருக்க பிரிட்டிஷ் ராயல் ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய விமானிகள் இரவில் எதிரிகள் நன்னா பார்க்கறதுக்காக உதவி செய்கிற நிறைய கேரட்டுகளை சாப்பிட்றதா ஒரு வதந்தி தொடங்கிடுச்சு. நிச்சயமாக அது கேரட் இல்லை, அது வெறும் ராடார் மட்டும்தான். ஆனால் வதந்தி உண்மையிலேயே வெளியே வந்துச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் பரவிட்டு வருது. அப்புறம் வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே அது கொஞ்சம் உண்மையாக இருக்குது. கேரட்டில் பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. இது கேரட்டுடைய பேருக்கு ஈக்குவலாக இல்லை. நீங்கள் பீட்டா கரோட்டின் உள்ள உணவுகளை சாப்பிடும்போது உங்கள் உடல் அதை வைட்டமின் ஏ மாற்றுது. மேலும் பார்த்தீங்கன்னா அது வைட்டமின் ஏ விழித்திரையாக மாற்றுது. இப்போ விழித்திரை உங்கள் கண்களில் தண்டுகள் அப்படிங்கிற பார்வை செல்லுக்குள்ளே காணப்படுது. உயிரணுவின் நுனியில் புரதத்துடைய உள்ள மூடப்பட்டிருக்கிற விழித்திரையை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த புரதம் முறுக்கப்பட்ட அப்புறம் கச்சிதமானதாக இருக்குது. இந்த நூல் பந்து போன்றது. மேலும் விழித்திரை இறுக்கமான போர்வையில் சுற்றப்பட்ட குழந்தையை போல உள்ள வசதியாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த மகிழ்ச்சியான உறங்கும் குழந்தையின் மீது ஒளி பிரகாசிக்கும் போது அது சிஸ் அப்படிங்கிற இந்த வடிவத்திலிருந்து டிரான்ஸ் அப்படிங்கிற வடிவத்துக்கு நீண்டிகிட்டே போகும். இந்த நீண்டிகிட்டே போகிற புரதத்தை அவிழ்த்து தடி செல் நரம்புகள் அப்புறம் மூளைக்கு கீழே போகிற சங்கிலி எதிர்வினையை தொடங்குது. இது இனி இருட்டா இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துது. அப்படித்தான் நீங்கள் ஒளியை பார்க்குறீங்க. அது எங்கே நம்ம கேரட்டு கட்டுக்கதை விட்டுட்டு போகுது? விட்டமின் ஏ இருக்கிற எந்த உணவும் உங்கள் ஒட்டுமொத்த கண் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. அதுதான் கேரட்டு, கீரை, மாம்பழம், பால், சீஸு, பாகற்காய், பட்டாணி இதெல்லாம். ஆனால் நீங்கள் ஏற்கனவே நிறைய வைட்டமின் ஏ கொண்ட உணவுகளை சாப்பிட்ருந்தா இந்த உணவுகள் உண்மையிலேயே உங்கள் பார்வையை மேம்படுத்தாது. அதனால் உங்கள் வைட்டமின் ஏ உணவுப் பொருளை மறந்துடாதீங்க. ஆனால் நீங்கள் கேரட்டை சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா கண்ணாடியை எப்போவுமே கழட்ட முடியாத மாதிரி ஆயிரும்.